ஏய் கலகரி.
கலாரி கலாரி அவ்வளோ கலாரி தான் வந்து நம்ம.
அதான் கே ப்ரோ. பூயா தான் ப்ரோ.
ஏய் சண்டே எதுமா எல்லாரும் விளாடுவாங்க போலடா, அதனால எல்லாமே போறதுடா.
அது அது நல்லா இருக்குல்ல.
Bro Kalahari bro, booyah bro.
நெக்ஸ்டரா வந்தா நல்லா இருக்கும். நெக்ஸ்டர் விளையாட நான் ஐயா ராஜா.
அது ஒரு குப்பை மேப் ராஜல ராஜா.
அது இருக்குல்ல ப்ரோ, அதாச்சு.
டேய் அது ஒரு குப்படா, சத்தியமா சொல்றது உண்மைதான்டா. எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டுடா,
அது குப்பை மேப்ல அது எங்க இருந்து அடிப்பாங்கன்னே தெரியாது, எரிச்சலா வரும்.
ஏதோ பர்கட்லயும்
ஒன்னுத்துக்கும் ஆகாதுடா அந்த நெக்ஸ்ட்ரா. சத்தியமா ஒரு எல்லளவு கூட யூஸ் ஆகாதுடா அந்த நெக்ஸ்ட்ரா, சத்தியமா யூஸ் ஆகுது.
கே ப்ரோ, கே ப்ரோ எங்க போங்க bro? K bro. Bro council hall bro.
போயிட்டு தானே இருக்கேன். கவுன்சில் ஆள் இல்ல, ப்ளூ ஜோன் இறங்குவோம்டா அவனே தங்கம். ப்ளூ ஜோன்ல இறங்கி புரட்டி புரட்டி அடிப்பான், நீ கவலையப்படாத,
Okay okay.
அதான் இதுக்குதான் ப்ரோ நான் வெயிட் பண்ணேன்.
புரட்டி எடுத்துருவேன்.
நேரத்துக்கு தான் ப்ரோ நான் வெயிட் பண்ணேன்.
Ah okay லூனார்.
எதுக்கு எதுக்கு இப்ப இறங்கி அடிக்கிறதுக்கு தானே வெயிட் பண்ணிருக்க?
பாக்குறோம் நான். நீ அடிக்கிறத.
வா வா. என்ன
என்ன ப்ரோ ப்ளூ ஜோன் போகுதா?
தம்பி உனக்கு என்ன
போயிரும் போயிரும்.
முன்னாடியே இருக்கு ப்ரோ.
தெரியும்? நீ வேணா மெயின் டீம் பிளேயரா இருப்ப, இங்க நாங்க சொல்றதுதான் தம்பி, புரியுதா?
ப்ரோ
ம் ஓகே.
பிரதோஸ் தான் இங்க கெத்து. சிஎஸ்ல வேணா நீங்க கெத்தா இருக்கலாம், ஃபுல் மேப்ல பிரதோஸ். அடே அடே அடே
ஐயோ
ஐயோ ஓட்டான் ஓட்டான்.
லூனார் கண்டுபிடிச்சிட்டா பைத்தியக்காரன்.
ஏ புடிச்சிட்டடா, புடுறா. புடி புடி, ஃபேமஸ்ல ஒரு புடி.
கீழ கீழ இருக்கான் ஒருத்தன். பின்னாடி டக்குனு
அது லூயினர் பரதேசியா? யோ
லூயினரு இன்னொருத்தன் இருப்பான். கில்லடு கில்லடு அவன. படுத்துருக்கான் பாரு.
டபுள் எம்ஏ போய் கிடச்சிருச்சு. ஆனா அது இப்போதைக்கு சேஃப் இல்ல.
சரி ரிவ்யூ பண்ணு நீ. அங்கிட்டு போணும் அங்கிட்டு போணும்.
வரண்டா வரண்டா வரண்டா, இருடா
கே ப்ரோ அந்த சைடு தான் ப்ரோ ஸ்குவாடு.
இருடா. அந்த ஃபேமஸ்ல 15 இருக்குது, வேஸ்டா ஆக்கிட்டு தான்டா வருவேன். சரி இது இதை வேற ஒண்ணு எடுத்து நம்ம சுத்தாலும் சொல்லுவேன், தரையை சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ
ஆமா இப்போதைக்கு கண்ணு கிடைக்கிறது, நம்ம கண்ணை எடுத்து நம்மளே வந்து போடுவானுங்க, அவ்வளவுதான். ஐயோ ஐயோ மேல ஏற இருந்திருக்கே, எடுத்துட்டு வந்துருக்கலாமே. பரவாயில்ல பரவாயில்ல.
லூனார் காமிச்சா சொல்லு லூனாரு, சொல்லாம விட்டு போற.
சொல்லாமலாம் விட மாட்டேன்.
அங்க ஆள் இருக்கான் லூனரு.
அதான் தேடி போயிட்டு இருக்கேன்.
ஓ தேடி போற அளவுக்கு ஆயிப்போச்சா? சரி தேடு தேடு. அந்த அளவுக்கு ஆயிட்டியா நீ? ஏ மைட்டு விடா லூனரு.
இல்ல இல்ல நான் இது இப்போதைக்கு. ஐயோ 3 பேரு முன்னாடி, 3 பேரு.
எங்க எங்க?
இங்கதான் இங்கதான் இங்கதான்.
இது அங்கே நில்லு வரேன்.
நான் அப்படியே போயிட்டே இருக்கேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன், நானும் வந்துட்டேன்.
அப்படியே பின்னாடி அப்படியே சைலண்டா ஸ்பை பண்ணி போயிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணி போயிட்டு இருக்க?
ஏதோ
ஏதோ பேசுறான்டா அவன்.
ஏய் லூனார், ஆமாண்டா லூனாரு. அங்கேயே உட்காரு, அங்கேயே உட்காரு.
முருகேசா கவலைப்படாத, பாதுகாப்புக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்கோம். ஹலோ நம்பர் 4 சாரிக்கு ஒரு ஐயோ, என்னைக்கு நான் புயல் மாதிரி கிளம்புறேனோ, ஐயோ இந்த வண்டி விளங்கல, இந்த வண்டி மாட்டிக்கிச்சு.
ஃபுல் டேமேஜ்.
அட போங்கடா மயிராண்டியலா. அந்த ஜிப்லைன் பிடிச்சு வந்துடுறேன்டா. டேய் இந்த ஜிப்லைன் இந்த பக்கம் பாத்துருக்கடா. ஓ எப்பெல்லாம் ஹெல்ப் பண்ண போறோமோ அப்பெல்லாம். ஏ அங்க ஒருத்தன் செம்ம டேமேஜ்.
நான் அடிச்சு போட்டேன், அடிச்சு போட்டேன்.
3 பேர் என்ன
ஓடிட்டாங்க பார்த்தோன்னே.
ம் ம்.
ஏய் இங்க போயிட்டாங்க, கமெண்ட் பாக்ஸ் போயிட்டாங்க, உள்ள போயிட்டாங்க.
அத போயிட்டு இருக்கான் பாரு, ரிவே பண்ண போயிட்டான் பாரு. அப்ப வானத்துல வந்துகிட்டு இருப்பான். நீங்க ரிவே பண்றா நீங்க, நான் வானத்துல வரவன நான் பாத்துக்கிறேன்.
இல்ல ரிவே அடி ஈஸியா இருக்கும்.
தெர்மல் ஸ்கோப்லாம் வச்சிருக்கேன், அதனால வானத்துல வரவன நான் பாத்துக்கிறேன். அடிங்க. என்ன வானத்துல ஒருத்தனையுமே காணோம். இந்த வரான் பாரு.
வானத்துல
Full damage, full damage
ஐயோ கையும் ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது.
ப்ரோ. ஆனா இப்படிதான் ப்ரோ ஓகே அடிக்கணும் பிரதோஷ் ப்ரோ.
தம்பி ஹெட்ஷாட்.
ப்ரோ
ஏய் என்ன எங்க அடிச்சான்?
பிரதோஷே அடி.
அடேஸ்தான் ப்ரோ.
ஏ உலக கேம்ப், சத்தியமா உலக கேம்ப். ஒரு வால் மட்டும் போடு. அந்த வண்டியை எடுக்க முடியாது.
டே பண்ண லூனாரு.
ஏய் இவன் எடுத்தா வந்துருச்சு. டேய் என்னடா இது? டேய் நான் எடுத்தேன்டா, அந்த வண்டி வரலடா.
ஏய் லூனார் ரிவே பண்ணு போ.
பாப்பா
ஏய் ஏய் இதெல்லாம் மோசம்டா. டேய் சத்தியமா சொல்றேன்டா. டேய் டேய் இருங்கடா இருங்கடா. சரி சூப்பர் ரிவேவாடா போட்டீங்க.
இல்ல இல்ல சாதாரண.
இந்த ரிவேவா இருந்து போதுடா. என்னை கேம்ப் பண்ணி அடிச்சவன் திருப்பி உயிரோட வரக்கூடாதுடா.
எங்க ப்ரோ போனா?
விட மாட்டேன் விட மாட்டேன் நான் விட மாட்டேன்டா. அவனை காப்பாத்துறதுக்கு நான் உன்னை விட மாட்டேன்டா. விட மாட்டேன் விட மாட்டேன்.
ம்.
காப்பாத்திட்டானா?
அவன் அங்கிட்டுல ஓடுனான். எங்க நீங்க எங்க அங்க இருக்கீங்க? கேவலம் 3 கிலோ அடிச்சிட்டேன்.
காப்பாத்தின
இங்க இருக்கா?
அட செத்த பயலே, இவன் காப்பாத்தி விட்டான்டா
விடுங்க, நமக்கு தானே கில்ல வரும்.
அப்படிங்கிற.
ஆ
இருக்கான் பாருங்க. புடிங்க அவன.
கேவரம் எங்க பேக்கப் வேணுமா?
டேய் டேய் இவன் காப்பாத்திட்டு இருக்கவன் அடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் வந்திருக்கானுங்க. அவனுங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்டா.
சரி ப்ரோ, ஒரு நிமிஷம் வெங்கட் ப்ரோ, ஒரு நிமிஷம் செத்துறாத. Wait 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 wait.
எப்படி அடைச்சிடுங்க.
ப்ரோ பிரதோஷ் ப்ரோ, ஆனா பறந்து பறந்து ஓசி அடிக்க வந்துடுறியே ப்ரோ நீ. ப்ரோ சங்கட்டமாவே இல்லையா ப்ரோ?
அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி லுவினாரு.
சங்கட்டமாவே இல்ல.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்ல.
Don't coach பூயா.
ஏய் லுவினா, இதுல போலாம் வா. கார் இருக்கு என்கிட்ட.
நீ வா ப்ரோ, எடுத்துட்டு வா ப்ரோ. நான் கே ப்ரோக்கு பேக்கப் போறேன்.
ஏய் கே ப்ரோ ஹீல் பண்ணு, காயின் ரெடியா வச்சுக்கோ.
நான் பேக்கப் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இது எத்தனை பேரு?
கே ப்ரோ, கே ப்ரோ நான் இருக்கேன், தில்லா அடிங்க. Full damage Venkat bro. இந்த ஏன்ட்டே எல்லாரும் ஏன் ப்ரோ ஓசி போட நினைக்கிறீங்க?
எங்கடா வந்துட்டானா?
அவ்வளோ ஹெட் டவுன்.
ஒக்கா மக்கா, என்ன டீம்டா நீங்க. சரியான டீம் என் டீம். முறிச்சிருவாங்க தெரியுதா?
அட்டாக்னா கே ப்ரோ.
அண்ணன் மேல கை வைக்க நினைக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல தம்பி.
இங்க பண்றான். ரிவ்யூ பண்றாங்க. ஆ
கே ப்ரோ அட்டாக் எப்படி ஆடினேன்?
அக்கா மக்கா, இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க? டேய் டேய் பிரதேஷ், விட்டுட்டு போய் கில் அடிக்க பாக்குறியடா, கூட்டு போடா.
நான் சொன்னேன்ல, நான் அட்டாக் நல்லா ஆடுவேன்னு.
ஏய் பிரதர்ஸ் அழைச்சிட்டு வா. ஏய் பிரதர்ஸ் வண்டி
கே ப்ரோ லாஸ்ட் ஒன்ல பாப்பீங்க கே ப்ரோ.
வரான்.
பிரதோஷ் ப்ரோ விட்டு ஓடிட்டாரு.
ஏ கூட்டு கூட்டு.
நான் எப்படி அட்டாக் எவ்வளவு நல்லா ஆடுறேன் பாத்தீங்களா
பண்ணிருவான் அவன். சரி அவனை புடி அவனை.
ப்ரோ? நீ மட்டும் விட்டுட்டு ஓட்டியே ப்ரோ.
நான் ஒட்ட பிஆரு.
நீ வா, நீயா
ஏய் ரெண்டு பேரும் வாங்க.
வானத்துல எவனும் வருவானா?
லூனாரு
எவனடா காப்பாத்துறானு? வானத்துல ஒருத்தனையுமே காணோம்.
ரெண்டு பேரும் ஓகே ப்ரோங்க.
இந்தா போயிட்டு இருக்கேன்.
வராம ப்ரோ பாத்துட்டேன்.
4 பேர்
எங்கடா?
ரெண்டு பேரு அங்க வரான் பாரு ப்ரோ.
ஆ டவுன்டா டவுன்டா.
ஆ சூப்பர்.
சூப்பரா, செருப்பு கழட்டி அடிப்பேன். 200 டேமேஜ் நான் கொடுத்தது.
நான் டேமேஜ் கொடுத்தேன் கொஞ்சம்.
மையத்துல கொடுத்த நான் 200 நான் எடுத்தது. ஏ காட்டுதுடா,
யூஏ ஓசிக்கல வச்சு சத்தியமா மாட்டேன்.
இல்ல அவ்வளவுதான்.
முடிச்சு விட்டுருவோம் தம்பி.
மேல ஒண்ணு காட்டுச்சுடா.
கீழே இருந்தவனை முடிச்சிட்டேன், மேல இருக்கவனுக்கு போறேன் இருங்க.
டேய் இன்னும் என்னடா கீழே வந்துருச்சுடா.
போறான். என் ஓசிக்கல போறாங்க ப்ரோ கேட்டு.
ஏன் கிலோ
ப்ரோ பிரதோஷ் ப்ரோ, அதை நீ சொல்லக்கூடாது.
அழுவாதீங்கடா, ஓசி ஓசி ஓசின்னு அழுதுகிட்டே இருக்கீங்கடா.
பிரதோஷ் ப்ரோ, பிரதோஷ் ப்ரோ அதை நீ சொல்லக்கூடாது.
சி
பிரதோஷ் ப்ரோ எத்தனை ஓசி? 5 ஓசி நீங்க தான் சொல்லவே கூடாது.
5 ஓசியா? அச்சே 3 கிலோ 5 ஓசியா?
நீங்க நிறைய பேர்கிட்ட இருந்து பறந்து பறந்து கிட்ட அடிச்சீங்க, அதெல்லாம் எங்க போச்சு
ஐயோ ஐயோ லைஃப் குறைஞ்சு போச்சே.
வருது.
ப்ரோ? அங்க ரிவே அடிக்கிறான் ப்ரோ திரும்ப.
டேய் இவன் யாரா ரிவைவுக்கு போறேன்? ரிவைவ் பண்ணிட்டே இருக்கான். அவனை விரட்டி பிடிங்கடா அவனை. மறுபடியும் அந்த வண்டி இண்டி எடுங்கடா. லான்ச் பேட் எதுவும் இருந்தா போடுங்க.
ஜோனுக்கு வெளில ஒருத்தர் ரிவே அடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏய் லான்ச் பேட் இருந்தா போட்டு போங்கடா.
லான்ச் பேட் இல்லையே ப்ரோ.
பைக் ஓடுறா, பைக் ஓடுறா ப்ரோஸ், நான் ஓட்டுறேன்டா.
யாரோ பறந்து பறந்து போறாங்க. யாரு?
சீக்கிரம் வாங்க ப்ரோ, சீக்கிரம் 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 வாய்க்கா. ஏய்
கவலையப்படாத, உள்ள போய் நின்றுங்க. காப்பாத்துறானா?
ஃபுல் டேமேஜ். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஃபுல் டேமேஜ் விட்டுருங்க. அவ்வளவுதான். நல்ல வேலை.
டேய் எப்ப பார்த்தாலும் அலையாதடா, அலைஞ்சுகிட்டே இருக்கடா,
கடவுளே, நான் ஃபுல் டேமேஜ் கொடுத்துட்டேன். நான் என் கில்ல தானே கேட்டேன், உங்க கில்ல கேட்டேன்.
அலைஞ்சுக்கிட்டே
இங்க மேல இறங்கிட்டான்.
அலையிறியடா, கில்லு கில்லுன்னு அலையிறா.
நான் என் கில்ல தானே கேட்டேன்.
டேய் ப்ரோஸ், நீ எப்படா வண்டி ஏறுற?
நான்
ப்ரோஸ் இறங்கிட்ட பாத்தியா?
ரன்னிங்ல ஏத்தேன் ப்ரோ. ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
ஏய் நான் கரெக்டா அடிக்க போயில இது போட்டுக்கிட்டா புளுத்தடி. டேய் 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 ஏன்டா இப்படி இருக்கீங்க?
பிரதாஸ் ப்ரோ பத்தி உங்களுக்கு தெரியாது.
ப்ரோஸ் மட்டமான ப்ரோஸா இருக்காது ப்ரோஸ், சத்தியமா சொல்றேன்.
அவர்லாம் கொடூரமா
அடுத்த வந்து டப்புனு
ப்ரோ ஹெட்ஷாட்
கொடூரம்.
பெக்கு போட்டு இவனை கூட்டு போயிருவேன்டா.
ப்ரோ.
ரொம்ப பண்றீங்கடா.
செக்கா
நான் வந்துட்டேன்.
நம்ம பாரு ரெடியா இருக்கான் பாரு.
ப்ரோ, நான் ஒரு மேட்ச் ஆடுறேன் ப்ரோ. பிஆர்லாம் ஆடி ரொம்ப நாள் ப்ரோ, தெரியாது.
ப்ரோ நானும் வரேன் ப்ரோ.
வண்டி எடு, வண்டி எடு. ஐயோ
ப்ரோ ஏறுங்க ப்ரோ.
இருடா, அடிக்கிறான். அடி வாங்கிட்டு ஓட சொல்றியா? எங்க இருந்துடா அடிக்கிறான்?
இங்க ஆனா
நான் பாத்துக்கிறேன் அவனை, நான் பாத்துக்கிறேன்.
இங்க கீழ இருக்காங்க. Help me. ஐயோ இது போறானே.
ஓடு, என் டீம் சொல்றேன்.
வண்டி ஏறா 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 ஏறா. வெங்கட் அடிக்கிறாங்க. வெங்கடே முடிச்சுட்டான்னு சொல்லு. வெங்கடே வந்துகிட்டு இருக்கான்.
அவன் வீட்டுல இருக்கான்.
எங்க இருக்கான்?
எங்க எங்கிட்ட
வீட்டு மேல. அந்த வீடு தான், அந்த வீடு தான். இறங்கி அடிங்க.
மேலேயே கீழயா?
இங்க இங்க இருந்தா அடிக்கிறாங்க. ஐயோ
வீட்டுக்கு மேலையா?
இங்கதான் இருந்தான்.
ஓடிட்டான்டா தடி.
ப்ரோ ப்ரோ கொடூரமா கேம்ப் அடிச்சு வந்துட்டான் ப்ரோ என்கிட்ட ஒருத்தன். ப்ரோ வந்துட்டாங்க ப்ரோ, கொடூரமா கேம்ப் அடிக்கிறாங்க ப்ரோ.
வாங்க.
ப்ரோ ரியே அடிங்க ப்ரோ. லெஃப்ட்ல போய் ரியே அடி ப்ரோ. வெங்கட் ப்ரோ அந்த வண்டி எடுத்து போய் ரியே அடி ப்ரோ.
Takedown.
இரு இரு, அந்த ரோட்ல மட்டும்.
எரிச்சலா வருது ப்ரோ. நீ ரியே அடி ப்ரோ, ரியே அடி ப்ரோ.
டேய் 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 மட்டமா ஓசி போடுறீங்களா?
ப்ரோ ரிவைவ் எடுத்துட்டு போ ப்ரோ.
ப்ரோ? என்கிட்ட ஓசி போட்டாங்க ப்ரோ, என்கிட்ட ஓசி போட்டாங்க ப்ரோ.
ஓட்ட ஓசி போட்டேன், அதான்டா ஆச்சரியம்.
ப்ரோ பிரதர்ஸ் ப்ரோ, நீங்களாம் ஓசியே
எல்லாத்தையும் ஓசி அடிக்கிற ஓட்ட ஒருத்த ஓசி போட்டுருக்கான் பாருடா.
ஐயோ
ப்ரோ. பெரிய எட்டு அடி ப்ரோ. இங்க வந்துட்டான் பாரு பிரதர்ஸ் ப்ரோ.
வெங்கட் ப்ரோ லைசன்ஸ் வச்சிருக்கியா வெங்கட் ப்ரோ?
ப்ரோஸ் ப்ரோஸ் சத்தியமா அதை அடிச்சீங்கன்னா பேசவே மாட்டேன் ப்ரோஸ், சத்தியமா பேச மாட்டேன் ப்ரோஸ்.
இந்த இது தெரியவே இல்ல அது.
அவர் கொடூரமா ஓடிட்டு இருக்க.
ஐயோ ஐயோ
எங்கங்க இங்க என்ன ஒரே ஃபைட்டா இருக்கு.
டேய் வார ஒருத்தன் வந்து மாட்டிக்கிட்டான்டா மறுபடியும்.
Takedown.
ஏ மட்டமானவன்டா அவன். நான் நேரே நான் தப்பா போட்டேன்டா, தப்பா போட்ட நேர்ல கரெக்டா வந்து விழுகிறான்டா அவன்.
ஓகே ப்ரோ, வாய்ஸ் பிரேக் ஆகுது ப்ரோ.
இல்லடா தப்பா போட்ட நேர்ல கரெக்டா வந்து விழுகிறான்றேன்.
வாங்க வாங்க மேல.
ஏன் மட்டமானவன்டா அவன்.
ப்ரோ கொடூர ப்ரோ. அந்த பெட்டியெல்லாம் தொடாதீங்க ப்ரோ.
ஏய் டேய் டேய்
கீழ இருந்து அடிக்கிறாங்க, கீழ இருந்து அடிக்கிறாங்க.
கார்
ஐயோ ஐயோ ஐயோ, ஓடிடுறா செவ்வாழ, எப்படியா ஓடிடுறா.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஏன் அங்க பாரு, கீழே பாரு, இது வருது பாரு காளானு.
முடிச்சுட்டாரு.
ஆமா ப்ரோ.
யாருக்கிட்ட முடிச்சிருவேன். யாரா காரை பறக்க விட்டுதீங்க? எவனோ காரை பறக்க விடுறான், ஜாலியா பாத்துக்கிட்டு இருந்தான்டா.
என் காரு என் காரு தான்.
லூயினார் லூயினார் லூயினார்
என்ன காரெல்லாம் பறக்க விடுறானுங்கன்னு பார்த்தா கீழே இருந்து ஒருத்தன் அடிக்கிறான்.
இங்க இருக்கான் ப்ரோ.
ஏய் லான்ச்சர் ஆமோ இருக்காடா?
லான்ச்
இல்ல ப்ரோ.
லான்ச் பேட் இருக்கு பொம்மை.
இருக்கு இருக்கு, ரெண்டாம இருக்கு, ரெண்டாம இருக்கு.
லான்ச் குடு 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 குடு.
வாங்க. இந்தாங்க, இந்தாங்க.
ஏய் போட
பாவி
இறங்குறேன் பாருங்க அங்க.
கேரக்டர் வச்சிருக்கானுடா அவனுங்க.
ப்ரோ வெங்கட் ப்ரோ, ஆனா ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க? நான் எவ்வளவு போட்டு ஜாலியா இருக்கேன்.
சூப்பர் வெங்கடேஷ்
என்ன அது மங்கி கேமிங்?
மங்கிக்கு சரிங்கானா?
அவன் அடி அந்த வாழ வாழ வாழ
எங்க இருந்து அடிக்கிறான்?
ஐயோ அவன் அடிக்கிறதுக்கு ஸ்கோப் போறதுக்கு போல ஜம்ப் எடுத்துட்டுடா.
இங்க வா. இங்க வா, இங்க வா.
வாடா வாடா வாடா, இங்கிட்டு போய் பாத்துக்கலாம். மேலே இருக்குடா, மேலே இருக்குடா ஒரு சைடு. பின்னாடி கூடிய அவன வந்துட போறான்டா. ஹூய் மேலே ஏறி தல.
எவனோ வண்டியில வரான் ப்ரோ.
அதான்டா தெரியுதுல்ல, பாத்துக்கிட்டு தானே இருக்கான். இரு,
ஆனா ஓட
தூக்கிட்டான் எவனையும்.
Bro, full damage bro.
அடிச்சிரு. செத்துறாத செத்துறாத, ரிவ்யூ பண்ண முடியாது பாத்துக்க.
எங்க இருந்துடா அடிச்சுக்கிட்டு இருக்க?
நான் இங்கதான் ப்ரோ இருக்கேன். உனக்கு ஃபுல் டேமேஜ் ப்ரோ, தப்பிச்சிட்டேன் ப்ரோ.
யாரடா அடிக்கிறான் அவன்?
லெஃப்ட் சைடுல அந்த மான்ஸ்டர் ட்ரக்கை உடச்சு விட்டேன் M249 வச்சு.
ஏதோ ஸ்னைப்பர் சைலன்சர் சவுண்ட் கேட்டுக்கிட்டே உன்னை காட்டுதுடா.
எங்க இருந்து அடிக்கிறான்?
கே ப்ரோ ஜிப்லைன் பிடிச்சு போங்க. கே ப்ரோ ஜிப்லைன் பிடிச்சு போங்க.
Full damage. ஐயோ.
ஏ ப்ரோ ஜிப்லைன் புடிச்சு போய் கெட்டு காட்டுங்க.
இங்க இருக்கானுங்களா என்ன?
ஆமா ஆமா.
இங்க இருக்க ரிஃபைனரியே இருக்காங்க பாத்து.
ப்ரோ ப்ரோ இங்க பாருங்க, ரைட்ல பாருங்க ப்ரோ.
அது லெஃப்ட்டுடா. வந்தான் பாரு.
ஐயோ போட்டுக்குது.
ப்ரோ இந்த
இந்த எங்க இறங்குறான்.
எங்க?
அங்க அடி. ஓ
ஏன் லாஸ்ட் ஜோன்ல ரிவே பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்களா?
எவ்வளோ டேமேஜ் கொடுத்தாலும் எனக்குலாம் கில்லே வராது ப்ரோ. நான் பாவம்.
டேய் அழுவாதடா, நான்லாம் கில் இல்லாம தான்டா இருக்கேன். நான் அழுகுறேனாடா? ஏய் எங்கடா ப்ரோஸ் அடி வாங்குற? எங்க இருந்து அடிக்கிறானுங்கன்னு சொல்லு.
மேல இருந்து மேல இருந்து மேல இருந்து ரெஃபனரி மேல.
வாங்க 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 கைஸ், வாங்க கைஸ், டீமா போவோம்.
வரணும் இருங்க.
ப்ரோ இங்க லெவல் 4 வெஸ்ட் காலி ப்ரோ வந்து.
காரு காரு.
சொல்லியிருந்தேன்னா நான் எடுத்து போட்டிருப்பேன் ப்ரோ.
ப்ரோஸ் ரெடியாடா? போமா.
ஓகே ப்ரோ. ஜோன் இங்க தான், ஜோன் கீழ தான் ப்ரோ. இங்க இருக்கலாம் நம்ம வேணாம்.
சொல்றியா ப்ரோ? சீரியஸா ப்ரோ இது?
வண்டியை உடைங்க.
ஏ லூனாரு.
Full damage.
ரெண்டு பேர் தான் அவள் தான் பூயா.
ஏய் என்னடா அவங்க மேல அடி லாக் ஆக மாட்டேங்குது.
ஏ டவுன்டா லூனார்.
போ வெளிய போ,
ஐயோ
பூயா.
போடா வெளிய போடு,
போடு.
ப்ரோ ப்ரோ நீங்க ரெடி.
ஓடிரு. அட்டி குடுத்தேன் பாரு, கடைசியா வந்தவனுக்கு ஒரு கூடு. சரியான சாட்டு
யார் எம்இபி? அவ்வளோ என் டேமேஜ் மட்டும் பாருங்களேன் கொஞ்சம்.
இறக்கி விட்டுட்டேன். சரியான ஜம்ப்.
என் டேமேஜை பாருங்களேன். என் டேமேஜை பாருங்களேன்.
ஆமா எங்க எங்க இது எவ்வளவு டேமேஜ் தான் வந்திருக்குன்னு பாப்பா.
அவ்வளோ டேமேஜ்.
இரு. எங்க டேமேஜ் என்ன?
இல்ல பாருங்க.
3500.
3800. இதுல என்ன இருக்கு?
ஆ, நான் எவ்வளோ கிலோ ஓசி எடுத்தா ப்ரோ.
டேய் பிரதோஷ் ஓசி அடிச்சு ஓசி அடிச்சு 5 கிலோ தான், அதையும் பாட்டம்லானா இருக்க பிரதோஷ்.
ஓசி அடிச்சிட்டாரு ப்ரோ.
பிரதோஷ் 25 கில்ல ஓவரால் டீம் அடிச்சது 25 கில்லு.
நான் இங்க பாருங்க, 7 அசிஸ்ட், நான் 7 அசிஸ்ட், நான் 7 அசிஸ்ட்.
நீ அடிச்சதானா நான் 5 கில்லுன்னு நீ பெருமைப்பட்டுக்கிறாத. அவன் இருக்க
ஏ ப்ரோ, நான் 7 கில்லு 7 அசிஸ்ட்னா.
டேய் டேய் என்கிட்ட இருந்து மட்டமா தூக்குனாடா, அசிஸ்ட கணக்கெடுக்க மாட்டேன்ட்டானுங்கடா.
ஆ 5.
டேய் இந்த மாதிரி டீம்ல அழுமூஞ்சி பயலே அழுது அழுது
ப்ரோ ஏன் அசிஸ்ட் பாருங்க ப்ரோ.
நான் 7
ஒருத்தன் அழுதுகிட்டே இருக்கான், ஒருத்தன் ஓசி கில்லு எடுத்துக்கிட்டே இருக்கான். எப்படி ஆடுறது?
நான் 7.
3 அசிஸ்ட் ப்ரோ கிட்ட.
மானாவாரியா ஓசி அடிக்கிறீங்களேடா.
Free.